மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு சிலர் எதனா ஒண்ணு பேசினாலோ செஞ்சாலோ மட்டும்தான் ரொம்ப டாப்ல வரும். அவங்களோட பேச்சு, அந்த வீடியோக்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப டாப்ல வரும், ரொம்ப வைரல் ஆக்கப்படும். ஸோ அந்த வகையில வந்து ரொம்ப அதிகமா இப்ப ரீசெண்டா வைரல் ஆனது அண்ணாமலை கூட கிடையாது. ஏன்னா அவர் லண்டன் போயிட்டு வந்ததுனால அவர் கூட கிடையாது. ஸோ தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் எது பேசினாலுமே, எது ட்விட்டர் போட்டா கூட அது உடனே பயங்கர வைரல் ஆயிடுது. அந்த வகையில பரந்தூர் விமான நிலையம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் இருக்கு. ஸோ அங்க வந்துட்டு கிராம மக்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க, பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த போராட்டத்துக்கு போன விஜய் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ரசிகர்களை மட்டுமே சந்திச்சு பேசிட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த கிராம மக்கள் கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள சந்திச்சு பேசல, அது அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, ஆனா அதை வந்து ஏமாற்றத்துல முடிஞ்சிருச்சு. விஜய் வந்து எல்லாரையும் வந்து டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுகள் அதிகமா போயிட்டு இருக்கு. வழக்கம் போல ஃபயர் பேச்செல்லாம் அங்க போய் பேசியிருக்காரு. அதுதான் இப்ப ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. பட் அது முழுமையா என்ன விஷயம் அப்படின்றது எனக்கு வேணும்.
ஆமா, பரந்தூர்ல வந்து விமான நிலையம் அமைப்பதற்கு பரந்தூரை சுற்றி உள்ள 13 கிராமங்கள் என்ன பண்றாங்க, கிட்டத்தட்ட 910 நாட்களா என்ன பண்றாங்க, போராட்டங்கள் வந்து அந்த கிராம மக்கள்லாம் ஒன்று கூடி நடத்திட்டு இருக்காங்க.
ம் ம்
இந்த போராட்டம் இன்னும் தொடரும் அப்படின்ற மாதிரி தான் அந்த போராட்ட குழுக்கள் வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க. இதன் மத்தியில வந்து 36வது கட்சி தலைவரா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து என்ன பண்ணிருக்காரு, அந்த போராட்ட குழு மக்களை வந்து என்ன பண்ணிருக்காரு, சந்திச்சு பேசியிருக்காரு. ஆனா இங்க ஒரு பெரிய ஏமாற்றம். என்னடா விஷயம் பாத்தீங்கன்னா, மக்கள் எல்லாம் சந்திச்சு பேசலங்க, அவரு ரசிகர்களை மத்தியில தான் அவர் பேசிட்டு போயிருக்காரு.
ம்
தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மத்தியில தான் அவர் பேசிட்டு போயிருக்காரு. கண்டி உண்மையா போராடுற மக்களை சந்திச்சாருன்னா இல்ல அப்படின்ற மாதிரிதான் அங்க இருக்கிற வட்டாரங்கள் மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க தெரிவிக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல சென்னையில 2வது பெரிய விமான நிலையம் வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பரந்தூரை சுற்றி உள்ள 13 கிராமங்கள், நீர்நிலைகள், விவசாயிகள் எல்லாம் ஆக்குபேட் பண்ணி அந்த இடத்துல வந்து நம்ம வந்து விமான நிலையம் அமைக்கலாம் அப்படின்ற மாதிரி திட்டம் தீட்டிருக்காங்க. இதுல வந்து பல்வேறு கட்சிகள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, எதிர்ப்புகளை தெரிவித்திருக்காங்க. இன்க்ளூடிங் திமுக முதற்கொண்டு என்ன பண்ணிருக்கு, அங்க அமைக்க கூடாது அப்படின்ற மாதிரி தான் எதிர்ப்புகளை வந்து தெரிவித்துட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று தினத்துல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து போயிட்டு அந்த மக்களிடம் பேசும்பொழுது, எதிர்கட்சிகளா இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்ணாங்க, எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்போ ஆளுங்கட்சியா இருக்கும் போது இந்த விவகாரத்துல ஆதரவு தெரிவிக்கிறாங்களே, இது என்ன நாடகம் அப்படின்ற மாதிரி பரந்தூர்ல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் போயிட்டு அந்த போராட்ட குழு மக்களை சந்திச்சு ஆதரவு தெரிவிக்கிறதை விட்டுட்டு அங்க போயிட்டு ஆளும் கட்சியும் ஒன்றிய அரசையும் விமர்சித்து பேசிட்டு வந்திருக்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. இதுல ஒரு இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விவகாரத்துல, அதாவது பரந்தூர்ல அந்த இடத்துல வந்து விமான நிலையம் கட்டுறாங்களா, இதுல ஆளுங்கட்சிக்கும் மத்திய அரசுக்கும் ஏதோ ஒரு லாபம் இருக்குது, அதனாலதான் இவங்க வந்து ஓகே சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. விஜய்க்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும் அப்படின்னா என்ன விஷயம்னா, இந்த திட்டம் திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டது அல்ல.
அதிமுக ஆட்சி காலத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கும் போதுதான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க மத்திய அரசு. அப்போ அங்க சைன் போட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா திரு எடப்பாடி கே பழனிசாமி தான் என்ன பண்ணாரு, முதலமைச்சரா நின்று சைன் போட்டு இந்த 13 கிராமங்களை ஆக்கியூபேட் பண்ணி அந்த இடத்துல விமான நிலையம் கட்டலாம் அப்படின்னு சொன்னதே வந்து எடப்பாடி பழனிசாமி தான். அதை மறந்துட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் என்ன பண்றாரு, திமுக அரசு தான் இதுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்தது, திமுக தான் இதுல வந்து ஏதோ லாபத்தை சுருட்டிட்டு போகுது அப்படின்ற ஒரு தவறான தகவலை மக்கள் மத்தியில விதிக்கிறாரு விஜய். அந்த விஷயத்தை அவருக்கு ரொம்ப ஞாபகப்படுத்தணும். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் எதுக்குப்பா நீங்க வந்து மக்களை சந்திக்கிறதுன்னு வந்தீங்க, ஆனா ரசிகர் மத்தியில எதுக்கு நின்று பேசிட்டு போனீங்க அப்படின்னு அந்த போராட்ட குழுல இருக்கிற மக்களே என்ன பண்ணிருக்காங்கன்னா விஜய்க்கு ஆப்போசிட்டா பேசி இருக்கிறது தான் நிதர்சனம் உண்மையா இருக்கு. என்னன்னா வீனஸ் திடல இருக்கிற மண்டபத்துல மக்களை எல்லாம் ஒன்று கூடி நீங்க இருக்கிற விஜய் வருவாரு, சந்திப்பாரு, உங்களை இடத்துல பேசுவாரு அப்படின்ற மாதிரிதான் அந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூட்டி சேர்த்திருக்காங்க. ஆனா விஜய் அந்த மண்டபத்துக்குள்ள போகாம வெளியவே தன்னுடைய ரசிகர்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் கண்டன உரை ஆற்றிட்டு போயிருக்காரு, ஒரு எழுச்சி உரை ஆற்றிட்டு போயிருக்காரு. இதுக்காகவா நீங்க வந்தீங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் குமுறல் பண்ணியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் நீங்க உற்று நோக்கி பார்க்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் சொல்லியிருக்காரு, இதுக்கப்புறம் வந்து work from home, work from அரசியல் பண்ணல அப்படின்னு யாரும் என்ன விமர்சிக்க மாட்டாங்க, நான் நேரடியா வந்து என்ன பண்ணிட்டேன் களத்துல வந்து இறங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நான் சொல்லியிருக்கேன், பேசுறாரு.
ஓ, களத்துல வந்து இறங்கி செஞ்சு.
இன்னும் ஒரு களத்துக்கே போகல, மக்களை போய் சந்திச்சாதான் நீங்க வந்து களத்துக்கு போன மாதிரி. நீங்க கிட்டக்க போயிட்டு என்ன பண்ணிருக்கீங்க, தொண்டர்களை மட்டும் ரசிகர்களை மட்டும் சந்திச்சுட்டு நீங்க வெளியே வந்திருக்கீங்க. மக்களோடு மக்களா நின்று நீங்க என்ன பண்ணீங்க நேற்று தினத்துல அப்படின்ற மாதிரி எல்லாம் கேள்விகளை வந்து எழும்பி இருக்கு. சோ எதுவா இருந்தாலும் அவர் சொல்லியிருக்காரு, நான் இங்க இருந்து அரசியலை ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அங்க இருந்து கூட நீங்க இன்னும் அரசியல் ஸ்டார்ட் பண்ணல சார், நீங்க போய் இன்னும் மக்களை சந்திக்கல சார், நீங்க எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் பேப்பரை நீங்க படிச்சுட்டு வந்திருக்கீங்க சார் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கும் நிறைய பேர் கண்டனங்கள்லாம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அவர் என்னைக்கு இப்ப ஸ்கிரிப்ட் பேப்பர் இல்லாம படிச்சிருக்காரு? ஒரு போராட்டத்தை நடத்துறாங்க, இத்தனை நாட்களா வந்து ஒரு 13 கிராமங்கள் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துதுன்னா அதுல உள்ள விஷயம் என்ன, வீரியம் என்ன தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அங்க போயிட்டு பேசி இருக்கணும். ஆனா உங்களுக்கு எழுதி கொடுத்த பேப்பரை நீங்க அப்படி என்ன பண்ணிருக்கீங்க, பேசிட்டு வந்திருக்கீங்க, அங்க ஒரு ஷூட்டிங் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரிதான் திரும்பவும் அவர் மேல விமர்சனங்களுக்கு மேல விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு விமான நிலையம் வரக்கூடாதுன்னுலாம் இல்ல, ஆனா இந்த இடத்துல வரக்கூடாது அப்படின்றதுல நான் ரொம்ப ஸ்டாண்டா இருக்கேன் அப்படின்ற சொல்லிருக்காரு. இதற்கு தான் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு பதிலடியும் கொடுத்திருக்காரு. விஜய் அவர்கள் இங்க பரந்தூர்ல விமான நிலையம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. ஆனா பரந்தூர்ல வேணாம்னா வேற எந்த இடத்துல வேணும் அப்படின்றத அவர் தெளிவுபடுத்தணும். ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் விமான நிலையம் வேணும், சென்னைக்கு இரண்டாவது விமான நிலையம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்கள் தெரிவிக்கும் பொழுது விஜய் மட்டும் எதுக்கு இந்த இடத்துல வேண்டாம் அப்படின்னு சொல்றது, அப்ப வேற இடத்துல அவர் வந்து சஜஷன் பண்ணாங்கன்னா அந்த இடத்துல வந்து என்ன பண்ணலாம், மத்திய அரசு கிட்ட சொல்லியோ இல்ல மாநில அரசு கிட்ட சொல்லியோ அந்த இடத்துல விமான நிலையம் கட்டுறதுக்கு அரிய வாய்ப்புகள் உண்டு. அதனால இடத்தையும் அவரே சொல்லிட்டாருன்னா ரொம்ப நல்லதா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க, விஜய் வந்து இந்த அளவுக்கு வந்து அரசியல் செய்யறாரு அப்படின்னு நிறைய பேர் பாராட்டுறதை விட்டுட்டு கண்டனங்களும் அவருக்குரிய விமர்சனங்கள் தான் அதிகமா வருகிறது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு.
சோ விஜய் வந்து அடுத்த முதல்வரா ஆகணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்னொரு விஷயத்துல, அதாவது ஆந்திரால பாத்தீங்கன்னா துணை முதல்வர் பதவி வந்து பறி போக போகுதுன்னு அங்க ஒருத்தர் வந்து கதறிக்கிட்டு இருக்காரு. சோ அந்த வகையில இப்போ ஆந்திரா முதலமைச்சரா இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு இருக்காருல்ல, அவரோட பையன் வந்து துணை முதலமைச்சரா ஆக போறாருன்ற ஒரு சலசலப்பு அங்க இருக்கான். அதனால பவன் கல்யாணோட பதவி வந்து பறி போயிடும்னு அவர் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காரா. சோ அது என்ன விஷயம்?
ஆந்திரா அரசியல்ல ஒரு குளறுபடி நடக்குது.
ம்
இது வந்து ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு அப்புறம் பவன் கல்யாண் பாஜக 3 பேரை சேர்ந்து கூட்டணி வச்சுதான் அங்க வந்து சட்டமன்ற எலெக்ஷனை சந்திச்சாங்க.
ம் ம்
அதுல தெலுங்கு தேசம் கட்சி சந்திரபாபு நாயுடு பெரும்பான்மையா வந்து என்ன பண்ணாரு, இடத்தை வந்து என்ன பண்ணாரு, கைப்பற்றினார். இதற்கு வந்து பவன் கல்யாணுக்கு வந்து ஒரு சில தொகுதிகள் வந்து அவருக்கு கிடைச்சது. இருந்தாலும் அவரை வந்து என்ன பண்ணாங்க, ஹானர் பண்ணணும், அவருக்கு வந்து கனம் செலுத்தணும் அப்படின்றதுக்காகவே துணை முதல்வர் பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டது. அப்படி கொடுக்கப்பட்டாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா தனியா ஒரு அரசாங்கம் நடத்தின மாதிரி இருந்தது. நான் தான் முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ட்ராக்ல போயிருந்தாரு. நம்ம அந்த லட்டு விவகாரமா இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து அங்க வந்து பெண் அமைச்சரை ஒருத்தரை வந்து அவங்க வந்து விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாலும் சரி, நிறைய பேர் கான்ட்ரவர்சிகள் வந்து பயங்கரமா போயிருந்தது. தெலுங்கு தேச கட்சிக்கும் அதாவது சந்திரபாபு நாயுடுக்கும் பவன் கல்யாணுக்கும் ஒரு முற்று மோதிரம் போக்கம் தான் போயிருந்தது. என்னப்பா இவர் வந்து இந்த அளவுக்கு வந்து பண்ணிட்டு இருக்காரு, இவரை துணை முதலமைச்சரா போட்டது நம்மளுக்கு தலைவலி ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சங்கடத்துல இருந்திருக்காரு. கூட இருந்த அமைச்சர்களும் மூத்த அரசியல்வாதிகளும் நிர்வாகிகளும் என்ன சொன்னாங்கன்னா, சந்திரபாபு நாயுடு கிட்ட நீங்க எதுக்கு தேவையில்லாம அவர்கிட்ட வந்து துணை முதல்வர் பதவி கொடுத்தீங்க, அது கொடுத்ததும் கொடுத்தாலாம எல்லாத்துலயும் வந்து மூக்க நுழைச்சு நம்மளுக்கு தலைவலியா இருக்காரு, அதாவது வெளியில போற ஓனா வைத்து வேட்டிக்குள்ள விட்ட மாதிரி கதையா போயிருச்சு, அதனால அவருக்கு நீங்க என்ன பண்ணணும், அந்த பதவியை புடுங்கிட்டு நம்ம கட்சியில உங்க பிள்ளை நாரா லோகேஷ் அவரு தான் வந்து என்ன பண்ணீங்கன்னா நடைப்பயணம் மேல நடைப்பயணம் போனாரு. நிறைய பட்டி தொட்டி எங்கும் போயிட்டு என்ன பண்ணாரு, உங்களை பத்தியும் கட்சியை பத்தி அவர் வந்து ரொம்பவே எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு. அதனால அவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கணும் அப்படின்றதுல நிறைய நிர்வாகிகளும் மூத்த அமைச்சர்கள் எல்லாமே என்ன பண்ணிருக்காங்க, சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்திருக்கிறதா செய்தி வந்திருக்கு. இதன் மத்தியில பவன் கல்யாணுக்கு துணை முதல்வர் பதவி போக போகுது அப்படின்ற விஷயம் போனோடனே அவர் ஒரு என்ன பண்ணிருக்காரு, அப்செட்ல இருக்காராம். இருந்தாலும் பவன் கல்யாணுக்கு துணை முதல்வர் பதவி என்பது ஒரு கொஞ்சம் ஓவர் தான். ஏன்னா அவருடைய தயவுல நம்ம வந்து நின்று என்ன பண்ணல, சொற்ப எண்ணில வந்து நம்ம என்ன பண்ணல, வாங்கல, பெரும்பான்மையா தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம், வின் பண்ணிருக்கோம். அதனால நீங்க வந்து கொடுத்ததே வந்து வந்து போனீங்கன்னா ஒரு போனா போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொடுத்தீங்க. ஆனா அவர் வந்து அதை வந்து ரொம்ப அதிகாரமா சொல்லிட்டு என்னது அவர் தான் சிஎம் அப்படின்ற மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்காரு, அதனால புடுங்குங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. இதனால பவன் கல்யாண் ரொம்ப அப்செட்ல இருக்கிறதாகவும் இரண்டு கட்சிகளும் கொஞ்சம் முற்று முதலமா இருக்குது அப்படின்றதுல ஒரு எந்தவித சந்தேகமும் இல்லை. உண்மையிலே அங்க வந்து கொஞ்சம் குளறுபடி நடக்குதான், ஆந்திர அரசியல கொஞ்சம் குளறுபடி நடக்குதான். இதன் மத்தியில சந்திரபாபு நாயுடு தன் பையனை வந்து துணை முதல்வரா ஆக்கிட்டாருன்னா வாரிசு அரசியல் அப்படின்ற ஒரு பேச்சுகளும் அடிபடும். இதனாலே சந்திரபாபு நாயுடு என்ன பண்றாரா, கொஞ்சம் தர்ம சங்கடத்திலே உட்காந்துருக்காராம். பவன் கல்யாண் கிட்ட இருந்து எப்படி அந்த துணை முதல்வர் பதவியை வாங்குறது, வாங்கி தன்னுடைய மகனுக்கு எப்படி கொடுக்கறது, ஒருவேளை துணை முதல்வர் பதவியை வாங்கிட்டோன்னா அதுக்கு நிகரா ஒரு பவர்ஃபுல்ல ஒரு அமைச்சர் ஒரு அதிகாரத்தை அவருக்கு கொடுக்கணுமே அப்படின்றதுக்காகவே என்ன பண்ணிட்டு இருக்காரா சந்திரபாபு நாயுடு யோசிச்சுட்டு இருக்காரா. எதுவாக இருந்தாலும் சந்திரபாபு நாயுடு கட்சி நிர்வாகிகளும் அமைச்சர்களும் சொல்றது வந்து ஒரு விதத்துல வந்து ஏற்றுக்கொள்ள முடியுதான். ஏன்னா அவர் வந்து எப்படி சொல்றது, அவங்களுடைய கட்சிக்காக தன்னுடைய தந்தையருக்காக அவர் என்ன பண்ணிருக்காரு, தெரு தெருவா போயிருக்காரு, நடைப்பயணங்கள் சொல்லிருக்காரு, அந்த கட்சியை பட்டி தொட்டும் எங்க போய் என்ன பண்ணிருக்காரு, எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காரு. நிறைய இக்கட்டுகள் வரும்போது இன்னல்கள் வரும்போது அவர் தான் பக்கத்துல இருந்திருக்காரு. அவருக்கு வந்து துணை முதல்வர் பதவி போகுமா போகாதா, இல்ல பவன் கல்யாணுக்கு ஃபீஸ் புடுங்கப்படுமா அப்படின்றதெல்லாம் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத.
சரி, ஆந்திரால குளறுபடிகள் நடந்துகிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்க, பாஜகல எப்பவுமே குளறுபடிகள் இருக்கும் தான், அது இல்லாம இருக்காது. ஏன்னா அது ஒரு தெளிவான கட்சியே கிடையாது. சோ அந்த வகையில நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம், அண்ணாமலையை வந்து மாநில தலைவர் போஸ்டிங்ல இருந்து மாத்துறாங்க அப்படின்னு சொல்லி. சோ அதுக்கு அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களுமே வந்திருந்து. சோ அந்த வகையில மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகல ஏற்கனவே நிறைய குளறுபடிகள் இருக்கு, கண்டிப்பா அண்ணாமலையை மாத்திருவாங்க, ஏன்னா அண்ணாமலையோட செயல் வந்து அமித்ஷாக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையா பொய்யா?
ஆமா, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் வந்து 100% இருக்கு அப்படின்ற மாதிரி தான் மூத்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க பாஜக மாநில தலைவரா யாரை போடுவாங்க, ஒரு பக்கம் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா, ஒரு பக்கம் எச் ராஜா, ஒரு பக்கம் வானதி சீனிவாசன் அக்கா, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன். இவங்க எல்லாருமே இது போட்டா போட்டி போட்டு நிக்கிறாங்க. ஆனாலும் அண்ணாமலைக்கு இங்க கொஞ்சம் வாய்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் ஆரம்பத்திலிருந்தே அமித்ஷாக்கு கொஞ்சம் வந்து அது பிடிக்காம இருந்தது. ஆனா மோடிக்கு பிடிச்சதுனால அவரை ஒரு தலைவரா இங்க வந்து என்ன பண்ணாங்க, ப்ரொஜெக்ட் பண்ணாங்க, அவர் தலைவரா நீடிக்க சொன்னாங்க. ஆனா இதுக்கப்புறமும் அண்ணாமலையை விட்டு வைத்தா அங்க வந்து ஒன்றத்துக்கு வேலை ஆகாது அப்படின்றத தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. என்ன ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதா. நாடாளுமன்ற எலெக்ஷன்லயே இவங்க அதிமுக கூட கூட்டணி வைக்க வேண்டியது, கூட்டணி வச்சிருந்தா ஒரு சில தொகுதிகளை இவங்க வந்து கைப்பற்றி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான். அது அதிமுக சைடு இருந்தாலும் சரி, இல்ல பாஜக சைடு இருந்தாலும் சரி. ஆனா அண்ணாமலையோட போக்குனால இங்க அதிமுக பாஜகவுடன கூட்டணி உடைக்கிறதுக்கு ரொம்பவே சாத்தியமான கூறுகள் இருந்தது அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் முற்றும் முதலும் ரொம்ப வார்த்தைகள் பொருள் அதிகமாயிடுச்சு. இதனால வந்து பார்த்தாரு எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட கூட்டணி இல்ல, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, ரிட்டர்ன் வந்துட்டாரு. அப்பவே என்ன பண்ணிச்சுன்னா, இவருடைய ஈகோக்கும் இவருடைய ஈகோக்கும் ரெண்டு பேரும் ஈகோக்கும் என்ன பண்ணாங்கன்னா தனித்தனியா களம் கண்டாங்க. இதுல ரெண்டு பேரும் படுதோல்வி அடைஞ்சாங்க. 2026 எலெக்ஷன்லயும் இந்த மாதிரி ஒரு மோசமான நிலைக்கு போகக்கூடாது. கிட்டத்தட்ட நீங்க அதிமுக நின்னா கூட அதிகபட்சமா இல்ல குறைஞ்சபட்சமோ 50 தொகுதியில வந்து என்ன பண்றாங்க அதிமுக அப்படின்னு. ஆனா பாஜக 0 தான் வாங்குவாங்க. அதனால அதிமுக சப்போர்ட் பாஜக தேவைப்படுது. அதனாலேயே இப்போ 2026 யாருடைய தலைமையில தேர்தலை சந்திக்கும் பாஜக அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம், வானதி சீனிவாசன் அக்கா பேர் தான் ஃப்ரண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பெண் தலைவர், அதுவும் இல்லாம கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒரு பெண். ஏன்னா பாஜக, ஏன்னா அதிமுகக்கும் கொங்கு மண்டலத்துக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டு. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு உறவுகளை மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கொங்கு மண்டலத்தை சார்ந்த வானதி சீனிவாசனை தான் அங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இப்ப தலைவரா போடுவாங்க. அவங்க தலைமையில தான் 2026 எலெக்ஷன் பாஜக சந்திக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ பாஜகவுக்கு வந்து கூட்டணிகள் சுமூகமா ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி வைத்த ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, இங்க மாநில தலைவரை மாற்றினால் நாங்க பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வந்தாரு. இது வரைக்கும் கடைசியா அதே ஸ்டாண்ட்ல வந்து என்ன பண்றாரு, எடப்பாடி பழனிசாமி நிக்கிறாரு. ஆனாலும் அதிமுகக்குள்ள ஒரு சில கோஷ்டி என்ன சொல்லுது, பாஜக கூட கூட்டணியே வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு போர்க்கொடி தூக்கி இருக்காங்களாம். ஆனா அதிமுகக்கு பாஜக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் இருக்கிறதுனால 2026 எலெக்ஷன்ல அதிமுக கூட பாஜக கூட்டணி வைக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி இங்க பாஜக மாநில தலைவர் மாற்றப்படுவார், அது வானதி சீனிவாசன் அக்கா தான் பாஜக மாநில தலைவரா வருவாங்க அப்படின்றதுல நம்பப்பட்ட ஒரு தகவல் வந்து நம்மளுக்கு வருது. அதுக்கப்புறம் நீங்க கேட்டீங்க அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிப்பாரு, அதுக்கு சுத்தமா வாய்ப்பே இல்லை. இவர் தனி கட்சி ஆரம்பிக்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டாருன்னா பிரதமர் மோடியோட முழு உருவத்தை அண்ணாமலை பார்க்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துரும்.
பார்க்க வேண்டியது
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரு தனி கட்சி ஆரம்பிக்க போற அடுத்த செகண்ட் இவர் ஜெயிலுக்கு போறதுக்கு வந்து தயாரா ஆயிரணும்.
வாய்ப்பு.
அந்த அளவுக்கு வந்து பாஜகவுடைய சுயரூபத்தை அண்ணாமலை பார்ப்பார். அதனால வந்து அவர் வந்து என்ன பண்ணுவாரு, தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டாரு, தேசிய தலைமைக்கு போயிருவாரு. அவர் எந்த மாநிலத்துல இருக்க மாட்டாரு, தேசிய தலைமைக்கு போயிருவாரு. ஒரு டம்மியா தான் போட்டு உட்கார வைப்பாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதுவா இருந்தாலும் ரெண்டு விஷயம் வந்து உறுதியா இருக்கு. ஒண்ணு, பாஜக தலைவர் மாற்றப்படுவார். இன்னொன்று, அதிமுக பாஜக கூட்டணி உறுதி அப்படின்றத நம்பத்தக்க ஒரு சில தகவல்கள்லாம் வருதுனால நம்மளும் என்ன பண்றோம், இதை ரொம்ப எதிர்பார்க்கிறோம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சோ நீங்க சொல்றத பார்த்தா அண்ணாமலை வந்து ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தா மோடியோட சுயரூபத்தை பாக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு இருக்கீங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு தான் இருக்கோம் தமிழ்நாடு மக்கள் அவரோட சுயரூபத்தை நம்ம ஓட் பண்ணாம அவரை நிராகரிச்சதுக்கு அவர் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதையும். சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. நேத்து நம்ம ஒரு விஷயம் பேசணுமா, சீமானு அந்த prabhakaran அவரோட எடுத்த போட்டோவை வந்து மார்பிங் பண்ணது அப்படின்னு சொல்லி, சோ அந்த போட்டோ வச்சு பல கோடி ரூபாய் வந்து சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு வழக்கு ஒண்ணு போயிட்டு இருக்கு. சோ அது என்ன விஷயம்?
அதாவது 2 நாட்களா சமூக வலைதளங்களை ஆட்டி படைச்சிருக்கு இந்த விவகாரம் அப்படின்னு சொல்லலாம். சீமானுடைய சுயரூபம் தாறுமாறா கிழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மேதகு பிரபாகரனோட அவரு கூட இருந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு அவர் செஞ்ச அரசியல் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதனால வாங்கி குவிச்ச சொத்துக்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை அப்படின்ற ஒரு விவகாரம் ரொம்பவே வைரலா பரவிட்டு இருக்கு. இதுக்கு கண்டனங்களும் பயங்கரமா எழும்பிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த அளவுக்கு சீட்டிங் அரசியல் பண்ண முடியுமா? அதுவும் வந்து தமிழ், தமிழ் தேசியம், தமிழர் அப்படின்னு மார்த்தட்டி கொண்டு உறக்க சத்தமா பேசி எமோஷனலா பேசி இந்த அளவுக்கு ஒரு மற்றவங்களை எல்லாரும் முட்டாளாக்கி இருக்காரு சீமான். இந்த அளவுக்கு ஒரு சீட்டிங் அரசியல் செய்ய முடியுமா அப்படின்றதுல இந்த சீமான் மூலியமா தான் நம்ம பார்க்கிறோம் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. தமிழின தலைவர் பிரபாகரனுடன் அவருடைய போட்டோவை எடுத்துக்கல, ஆனா போட்டோ எடுத்த மாதிரியும் அதை மாஃபிங் பண்ணி அதை வச்சு அரசியல் செஞ்சு அரசியல் ஆதாயம் பார்த்து நிறைய சொத்துக்களை குவிச்சு வச்சிருக்காரு சீமான் அப்படின்னு. sankagiri rajkumar அவர் தான் என்ன பண்ணிருக்காரு, இந்த போட்டோவை எடிட் பண்ணி கிராபிக்ஸ் எடிட் பண்ணி பக்கவா அவரோட நிக்கிற மாதிரியே எடிட் பண்ணி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இது குறித்து பெரியார் திராவிட கழகம் தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சீமான் அவர்கள் போனதெல்லாம் உண்மைதான், தலைவர் பிரபாகரனை சந்திக்க போனதெல்லாம் உண்மைதான், அங்க ஒரு தவறு செஞ்சதுனால நேரம் வந்து அவருக்கு என்ன பண்ணுச்சு கம்மியா கொடுக்கப்பட்டது, அதனால அவர் கூட இந்த போட்டோலாம் எடுக்கிறதுக்கு டைமே இல்லை இப்படின்ற மாதிரி தான் நிறைய தலைவர்கள்லாம் வந்து சொல்றாங்க. ஆனா இந்த போட்டோ எப்படி எடுக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா மாஃபிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு sankagiri rajkumar அவர் சொல்லி இந்த தகவல் தான் 2 நாளா ரொம்ப வைரலா இருக்கு.
ம். ம்.
இதை கண்டிச்சு மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் அஜித்குமார் என்ன பண்ணிருக்காரு, டிஜிபி அலுவலகத்துக்கும் மதுரை மாநகர் காவல் ஆணையருக்கும் என்ன ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, கேஸ் போட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமான் மேலையும் sankagiri rajkumar அப்புறம் செங்குட்டுவன், இதற்கு உறுதுணையா அந்த செங்குட்டுவன், இவங்க 3 பேர் மேலையும் நீங்க என்ன பண்ணணும், வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா இந்த போட்டோவை வச்சு சீமான் தமிழீழ ஆதரவாளர்கள்கிட்ட சரி தமிழ்நாட்டுல சரி நிறைய அரசியல் பண்ணி ஃபண்டுகளை வாங்கியிருக்காரு, சொத்துக்களை குவிச்சிருக்காரு, ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ இதுக்கெல்லாம் இந்த போட்டோ தான் காரணம். ஏன்னா ஆரம்பத்துல இந்த போட்டோ வச்சுதான் அவர் வந்து அரசியலுக்குள்ளே வந்தாரு. தமிழீழத்துல தலைவர் பிரபாகரனுடன் நான் சேர்ந்து எடுத்த போட்டோ தான், அதை வச்சுதான் அரசியல் பண்ணி இந்த அளவுக்கு இது ஒரு சொகுசான வாழ்க்கை வர்றதுக்கு பேஸ்மெண்ட் அந்த போட்டோ தான். அதனால இதை அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சு அவர் அரெஸ்ட் பண்ணணும், அவர் சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் பண்ணணும் இப்படின்ற மாதிரி ஒரு கேஸ் நடந்திருக்கு. ஆனா இருந்தாலும் சீமான் அவர்கள் இந்த அளவுக்கு வந்து வாய்ஸ் அவடெல்லாம் பேசினார். எப்படியெல்லாம் பேசினார் தெரியுமா? நான் மான் கறி சாப்பிட்டேன், ஆமக்கறி சாப்பிட்டேன், அந்த கறி சாப்பிட்டேன், இந்த கறி சாப்பிட்டேன், இந்த துப்பாக்கி எடுத்து சுட்டேன், அந்த துப்பாக்கி எடுத்து சுட்டேன், அப்படி கவனிச்சாங்க இப்படி கவனிச்சாங்க, வாய்க்கு வந்தது எல்லாத்தையும் அள்ளி விட்டாரு. ஆனா இப்ப அது எல்லாமே பொய்யா இருக்குது அப்படின்றதான் இந்த போட்டோ விவகாரம் கூட அப்படிதான் பொய்யாவே இருந்திருக்கு. இது நிறைய பேருக்கு டவுட் இருந்தது ஆரம்பத்திலேயே, இது மாதிரிலாம் நடந்துக்கே இருக்காதுப்பா, இது வந்து எப்படியே கிராபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, எடிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா. ஆனா இந்த போட்டோவை எடிட் செஞ்சவரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து சீமானுடைய சுயரூபத்தை வெளியே கொண்டு வந்திருக்காரு, சந்தி சிரிக்க வச்சிருக்காரு அப்படின்றதுதான் சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு கீழ்த்தனமான சீட்டிங் அரசியலை வந்து சீமானை தவிர்த்து வேற யாராலும் பண்ண முடியாது அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமா இருக்குது.
ஸோ எதை எதை வச்செல்லாம் வந்து அரசியல் ஆதாயம் பார்க்க கூடாதோ அதை அதெல்லாம் வச்சு வந்து அரசியல் ஆதாயம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவர் உயிரோட இல்லை அப்படின்றதுக்காக அவர் போட்டோ வச்செல்லாம் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை வச்செல்லாம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் அரசியல்ல சாதாரணமாப்பா அப்படின்ற மாதிரி அவங்க பண்ற ஒவ்வொரு விஷயமுமே இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கூடிய சீக்கிரம் மக்களுக்கு புரியணும் அப்படின்றதுதான் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ சர்ச்சைக்குரிய சீமான் இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கான ஒரு வேலைப்பாடுகள் தான் ரொம்ப மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. அதுல இப்ப சீமான் இறங்கியிருக்காரு, இது அதுக்காக தான் இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் அரசியல் களத்துல என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல்ல நடக்கிற சுட சுட நிகழ்வுகள் வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களை கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.